என்னங்க?
என்னடி டாக்டர் என்ன சொன்னாரு?
எனக்கு பிரெக்னன்ட் டெஸ்ட்டு பாசிட்டிவ்னு வந்துருச்சுங்க.
பாசிட்டிவ்னு வந்துருச்சா? ஏ, நான் அப்பா ஆக போறேன். எங்க அப்பாவை நான் தாத்தா ஆக்க போறேன். என் அம்மாவை நான் பாட்டி ஆக்க போறேன்.
என்னங்க என்னங்க?
ஏண்டி
நான் தான் அதை கலைச்சிட்டு வந்துட்டேன்.
கலைச்சிட்டு வந்துட்டியா? ஏண்டி?
எங்க அப்பா தான் சொல்லியிருக்காரு.
என்னன்னு?
ஒருவேளை நீ எனக்கு தெரியாம மாசமாயிட்டனா அதை எனக்கு தெரியாமலே கலைச்சிருன்னு சொல்லியிருக்காரு. அதான் நான் கலைச்சிட்டேன்.
இந்த மாதிரி எந்த அப்பனும் சொன்னதில்ல. இந்த அப்பா ஏன் சொன்னான்னு தெரியலையே.
ஆமாண்டா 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 ஏன் வழிய.
என்னங்க?
சொல்லுமா.
நமக்கும் கல்யாணம் ஆகி ஒரு 3-4 வருஷம் ஆகுது. எனக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு ஒரு குடும்பத்துலையும் தான் அப்பனுக்கு தான் புள்ளைய தூக்கி கொஞ்சம் எவ்வளோ ஆசையாக இருக்கும். அந்த பாக்கியத்தை என்னால் உங்களுக்கு கொடுக்கவே முடியல. நீங்கள் வேணா வேற கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
என் முடிவு என்னமா இருக்கு? ஒவ்வொரு அப்பங்களும் ஆசைப்படுற மாதிரி தாம்மா நானும் ஆசைப்படுறேன். எனக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கணும். அந்த குழந்தைய என் கையால் தூக்கி கொஞ்சணும். அந்த குழந்தை கூட நான் பொழுதேறிக்க விளையாடணும். அவன் கேட்டதை எல்லாத்தையுமே வாங்கி கொடுக்கணும். அந்த மாதிரி ஆசைதாம்மா நிறையா இருக்கு. இருந்தாலும் நீனே பார்த்து எனக்கு வேற கல்யாணம்.
வேற கல்யாணம் பண்ணணும்னு முடிவை உன் வாழ்க்கையில எடுத்துட்ட எதோ இருக்கணுமோ அதை கொத்தோட அறுத்துருவ, புரியுதா?
கொத்தோட அறுத்துருவியா? அடி பாவி அடி பாவி, நான் பாட்டுக்கு செவனேன்னு தானடி படுத்து கிடந்தேன். எனக்கு வந்து ரெண்டாவது கல்யாணம் ஆசையை மூட்டி விட்டு கிளப்பி விட்டு இப்போ நைட்டு ஃபுல்லாக எனக்கு உறுத்துமே கல்யாணம் கல்யாணம்னு. ஏமா இருந்தாலும் ரெண்டாவது கல்யாணம் கொஞ்சம் ஓச்சு பார்க்கலாம். அம்மு,
என்னங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா. நீ மாசமானதுலேருந்து எங்கள் அக்காவை போயிட்டு பார்க்கவே இல்லை. எங்கள் அக்காவாலையும் இங்கே வர முடியல. ஒரு எட்டு எங்கள் அக்காவை போய் பார்த்துட்டு வந்துருமா. ஃபோன் பண்ணி கூட்டு வா கூட்டு வான்னு சொல்லிக்கிட்டே இருக்கா.
உங்க அக்காவை போய் பார்க்கணுமா? உங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுது, இன்னும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அவங்க முகத்தை போய் முடிச்சா என் குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் வரல.
ஏண்டி செக்கப்புக்கு போகிறதுக்கு எல்லா பேப்பரையும் எடுத்து வச்சுக்கிட்டியா?
ஆ சொல்லுங்க.
அப்புறம் அங்கே போன உடனே அந்த பேப்பரை விட்டுட்டு வந்துட்டு இந்த பேப்பரை விட்டுட்டு வந்துட்டுன்னு சொல்லக்கூடாது. கன்சீவாக இருக்கிற நீனு கரெக்டாக இருக்கணும்.
அதெல்லாம் நான் கரெக்டாக தாங்க இருக்கேன்.
ஆ சரி.
நம்ம வாழ்க்கையை பார்த்தீங்களாங்க? எவனோ உருவாக்கின ரிமோட்டு, எவனோ உருவாக்கின பேட்ரி, அதை போட்டால் தான் ஒர்க் ஆகுது.
செக்கப்புக்கு போகிறப்ப இந்த டைலாக் எதுக்கு சொல்லிட்டு போறா? புரியலையே.
என்னங்க, நமக்கு குழந்தையே இல்லைன்னு போகிற வர இடத்துல என்னை ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க. உங்களையும் போகிற வர இடத்துல எல்லாம் குத்தி காட்டி பேசுகிறாங்களா?
நம்மள்கிட்ட இல்லாததை வச்சு தாம்மா இந்த உலகம் நம்மளை குத்தி காட்டிக்கிட்டே இருக்கும். நம்மள்கிட்ட இருக்கிறத வச்சு பாராட்டுறதுக்கு இங்கே ஒருத்தவங்க கூட இருக்க மாட்டாங்க. அதெல்லாம் நீ ஃப்ரீயாக விடு.
வந்துட்டாளா? ஏண்டி போன காரியம் என்னாச்சு? ஓகேவா? பிரெக்னென்ட் ஆயிட்டியா?
என்னத்த சொல்றது, பிரெக்னன்ட் ஆவலையா? ஆவும் முடியாது.
ஆவ முடியாதா? ஏண்டி உன் உடம்புல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? எதா இருந்தாலும் சொல்லி தொலை.
எனக்கு என்னய்யா பிரச்சனை? பிரச்சனையே நீதான்.
நான் தான் பிரச்சனையா? நான் என்னடி பண்ணேன்?
நீ என்னய்யா பண்ண? நீ தான் ஒண்ணுமே பண்ணலையே, அப்புறம் எப்படி நான் மாசமாவேன்?
தோப்பாரு, உனக்காக நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு தான் உன் கழுத்துல நான் தாலி கட்டினேன். அதையும் மீறி என்ன ஏதாச்சும் பண்ண சொன்னீங்கன்னா நான் சூசைட் வேணா பண்ணுவேன், வேற ஒன்றும் பண்ண மாட்டேன். அப்படி மீறி நான் ஏதாவது பண்ணி தான் நீ பிரெக்னென்ட் ஆகி நம்மளுக்கு குழந்தை பிறக்கணும்னா அப்படியேப்பட்ட குழந்தைய நம்மளுக்கு வேணாம், நான் எதுவும் பண்ண மாட்டேன். புரியுதா?
புரியுதியா? எனக்கு புரியுது. நம்மளை விட சின்ன வயசு பையனை கல்யாணம் பண்ணா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைச்சேன் பாத்தியா, இப்ப புரியுது.
இந்த வீடியோக்கு 1லேருந்து 10க்குள்ள நீங்கள் ஒரு ரேட்டிங் கொடுக்கணும்னா எத்தனை ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.